ஹலோ, ஸ்வீட்டாக சிம்பிளாக ஒரு மாம்பழ கேசரி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? மாம்பழ கேசரி பண்ணுறதுக்கு நான் இந்த மாதிரி ஒரு மீடியம் சைஸ் ஒரு மாம்பழம் எடுத்திருக்கேன். நல்லா பழுத்த மாம்பழமாக எடுத்துக்கோங்க. இதை தோலை ரிமூவ் பண்ணிவிட்டு சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு பேனில் ஒரு டீஸ்பூன் நெய் சேர்த்துட்டு ஒரு கப் ரவையை வறுத்து எடுத்து வச்சுக்கோங்க. ரவையை வறுக்கும் போது கலர் சேஞ்ச் ஆகக்கூடாது, லைட்டாக வாசனை வர அளவுக்கு மட்டும் இதை வறுத்து எடுத்து வச்சுக்கலாம். இப்போ அதே பேனில் ஒரு கப் ரவைக்கு நான் 3 கப் தண்ணி சேர்க்குறேன்.
இருக்கலாம்.
தண்ணி சேர்த்துட்டு தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறமா நம்ம வறுத்து வச்சிருந்த ரவையை உள்ளே சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ரவை வெந்து வந்ததுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சிருந்த மேங்கோ பியூரி உள்ளே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இதில் சர்க்கரை சேர்த்துடலாம். ஒரு கப் ரவைக்கு ஒரு கப் சர்க்கரை எடுத்திருக்கேன். சேர்த்துட்டு சர்க்கரை நல்லா கரையிற அளவுக்கு இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது கூடவே நான் கொஞ்சமாக ஏலக்காய் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு ஏலக்காய் ஃப்ளேவர் வேண்டான்னா மாம்பழ ஃப்ளேவரோடய விட்டுடலாம், அதுவுமே ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் கடைசியாக 2 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துட்டு அது கூடவே நெய்யில் வறுத்த முந்திரி திராட்சையெல்லாம் சேர்த்து சர்வ் பண்ணுங்கள். அவ்வளோதான், ரொம்ப சிம்பிள் அண்ட் ஸ்வீட்டான மாம்பழ கேசரி ரெடி. ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங்.